சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வக் களஞ்சியமே.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ்க்கன்னல், நான் உங்கள் அகிலா. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பாரதியாரோட கண்ணம்மா என் குழந்தை பாடலை தான் பார்க்க போறோம். இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா கண்ணம்மாக்களுக்கும் என் மகளிர் தின வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய எல்லா கண்ணம்மாக்களையும் நல்லா பாத்துக்கக்கூடிய பாரதியார்களுக்கும் என்னோட இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்பவும் நம்ம வந்துட்டு மகளிர் தினம்னா மகளிரை தான் கொண்டாடுறோம். ஆனா இந்த வாட்டி இந்த மகளிரை போற்றக்கூடிய மதிக்கக்கூடிய ஆண்களை நம்ம கொண்டாடுவோம். அது மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாரதியாருக்கு இந்த காணொலி அனுப்பி மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லுங்க. இப்போ வாங்க நம்ம பாரதியாரோட பாடலுக்குள்ள போலாம். பாரதியாரோட கவிதைகள்லயே எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதைனா அது இந்த சின்னஞ்சிறு கிளியேன்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த கவிதை தான். இது வந்துட்டு பாரதியார் தன்னோட குழந்தைய கண்ணம்மாவை தன் குழந்தையா நினைச்சு பாடுறாரு. நீங்க வந்து பெண் குழந்தையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க அப்பா வந்து உங்களை கொஞ்சணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த அவங்க அப்பா உங்களை கொஞ்சினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த கவிதை இருக்கும். வாங்க இந்த கவிதையை பார்க்கலாம். இன்னைக்கு நான் இந்த கவிதையை எப்படி பாக்குறேன்றதான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். ஏன்னா பாரதியாரோட கவிதைகளுக்கு நம்ம பொருள் சொல்லணும்னு அவசியமே இல்லை. சொன்னாலே அதோட பொருள் நமக்கு புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு எளிமையான கவிதைகள் தான் பாரதியாரோடது. அதனால இந்த கவிதையை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்றதான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். இது வந்துட்டு உங்க அப்பா உங்களை கொஞ்சுற மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க. அப்படின்னா இந்த பாடல் வந்து இன்னும் சுவையா இருக்கும். சின்னஞ்சிறு கிளி போன்ற என்னோட கண்ணம்மா, அவ எனக்கு செல்வ களஞ்சியம் மாதிரி, செல்வங்கள்லாம் குமிச்சு இருக்கக்கூடிய ஒரு செல்வ களஞ்சியம் மாதிரி எனக்கு. என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். என்னோட துன்பங்கள் எல்லாம் தீர்த்து உயர்வை நோக்கி கொண்டு போகிறதுக்காக நீ வந்த அப்படின்னு அப்பா தன்னோட மகளை பார்த்து சொல்ற மாதிரி இருக்கு. பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே. அதாவது இந்த சின்ன வயசுல சின்ன குழந்தைங்களா இருப்பாங்கல்ல, தத்தி தத்தி நடக்கிற மாதிரியான ஸ்டேஜ்ல, அப்பெல்லாம் இந்த அப்பா வந்து வெளியில போயிட்டு வீட்டுக்கு திரும்ப வரும்போது அந்த தத்தி தத்தி வேகமா சந்தோஷமா ஓடி வருவாங்கல்ல, அந்த வரியை தான் அந்த நிகழ்வை தான் இந்த வரி காட்டுது. பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமேன்றாரு. பேசக்கூடிய பொன்னாலான ஓவியம் மாதிரி என் குழந்தை, என்னோட பெண் குழந்தை அப்படின்றத இங்க சொல்றாரு. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளங்குளிருதடி, ஆடி திரிதல் கண்டால் கண்ணம்மா ஆவி தழுவுதடின்னு சொல்றாரு. அதாவது ஓடி அவ வரும்போது எனக்கு உள்ளமெல்லாம் குளிருது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அவ ஆடி திரியிறத கண்டா என்னோட ஆவி தழுவுது, என்னோட ஆவி ஆத்மா வந்துட்டு தழுவக்கூடிய நிலையை எனக்கு என் மகள் தரான்ற மாதிரி அவர் சொல்றாரு. உச்சிதனை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் என் மேனி சிலிர்க்குதடின்னு சொல்றாரு. இந்த வரி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு வரி. அதாவது உச்சி முகரும் போது, அணைச்சு உச்சி முகரும் போது கர்வம் ஓங்கி வளருதான். அதே மாதிரி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் தான் குழந்தைய புகழ்ந்து பேசும்போது என்னோட மேனி சிலிர்க்குதுன்னு சொல்றாரு. எந்த ஒரு அப்பா அம்மாவுக்கும் தன்னோட குழந்தைய பத்தி நல்லா சிறப்பா பேசணும், புகழ்ந்து பேசணும்னு தானே நினைப்பாங்க. அப்படி பேசும்போது என்னோட மேனி சிலிர்க்குது அப்படின்னு சொல்றாரு. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்வெறி கொள்ளுதடி, உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தம் ஆகுதடின்னு சொல்றாரு. அதாவது உன்னை தழுவும் போது எனக்கு பேரின்பத்தோட உச்சி நிலைக்கு நான் போயிடுறேன் உன்னை அணைக்கும் போது அப்படின்றத சொல்றாரு. சற்றுன் முகஞ்சிவந்தால் மனது சஞ்சலம் ஆகுதடின்னு சொல்றாரு. கொஞ்சம் உன்னோட முகம் வந்துட்டு சுருங்கி போனா கூட என் மனசு வந்துட்டு சஞ்சலப்படுது, வருத்தப்படுது அப்படின்றத சொல்றாரு. நெற்றி சுருங்க கண்டால் எனக்கு நெஞ்சம் பதைக்குதடின்னு சொல்றாரு. உன்னோட நெற்றி லைட்டா சுருங்குனுச்சுன்னா கூட என் நெஞ்சம் பதபதைக்குது, நீ கோவப்பட்டா எனக்கு என் நெஞ்சம் பதபதைக்குதுங்கிறாரு. இந்த வரி நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடின்னு. உன்னோட கண்ணுல இருந்து வரக்கூடிய சின்ன கண்ணீர் கூட எனக்கு என் நெஞ்சத்துல இருந்து வரக்கூடிய உதிரமா இருக்கு, ரத்தமா இருக்கு, அதை கூட என்னால தாங்கிக்க முடியல, என் மனசு ரொம்ப கஷ்டப்படுதுன்றத காட்டுறாரு. என் கண்ணின் பாவையன்றோ கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோன்னு சொல்றாரு. என் கண்ணோட ஒளி நீ, என் கண்ணுல இருக்க தெரியக்கூடிய ஒளி வந்துட்டு நீதான், என்னோட உயிரே உன்னோடதுதான் அப்படின்றாரு. என் கண்ணின் பாவையன்றோ கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோ, உன்னோடது என் உயிர் அப்படின்னு சொல்றாரு. சொல்ல மழலையிலே கண்ணம்மா துன்பங்கள் தீர்த்திடுவாய், நீ சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன மழலை பேச்சுல என்னோட துன்பங்கள்லாம் தீர்ந்துடுதுன்னு சொல்றாரு. இப்ப கூட நம்ம வீட்டுக்கு ஏதாவது குட்டி குழந்தைங்க வந்தா நம்மளும் சந்தோஷமாயிடுவோம், அவங்க அந்த மழலை சொல்லே நம்மளை சிரிக்க வச்சிடும். அந்த மாதிரி இங்க என்னோட துன்பங்கள்லாம் தீர்ந்துடுது அப்படின்னு சொல்றாரு. முல்லை சிரிப்பாலே எனது மூர்க்கம் தவிர்த்திடுவாய், அதாவது நீ சிரிக்கக்கூடிய அந்த சின்ன சிரிப்புல என்னோட கோவமே போயிடுது, என்னோட மூர்க்கத்தனமே போயிடுதுன்னு சொல்றாரு. இப்போ நம்ம அப்பா வந்து நம்ம மேல கோவத்தை காட்ட மாட்டாங்க, நம்ம கோவத்தை வந்துட்டு நம்ம அம்மாட்ட கூட திட்டுவாங்களே ஒழிய டைரக்டா நம்ம கிட்ட கோவத்தை காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையை தான் இங்க காட்டுறாரு. இன்ப கதைகள் எல்லாம் உன்னை போல் ஏடுகள் சொல்வதுண்டோன்றாரு. அதாவது நீ சொல்லக்கூடிய இந்த இன்ப கதைகள் எல்லாம் புத்தகங்கள் கூட எனக்கு சொல்றது இல்ல அப்படின்றாரு. அன்பு தருவதிலே உன்னை நேர் ஆகுமோர் தெய்வம் உண்டோன்றாரு. நீ கொடுக்கக்கூடிய அன்பு வந்து எனக்கு தெய்வத்திட்ட இருந்து கூட கிடையாது, உன் அன்புக்கு முன்னாடி தெய்வம் கூட நிக்க முடியாது அப்படின்றத சொல்றாரு. மார்பில் அணிவதற்கே உன்னை போல் வைர மணிகள் உண்டோன்னு சொல்றாரு. அதாவது நான் மார்பில் அணிஞ்சிக்க கூடிய வைரமா உன்னை பாக்குறேன், அந்த வைரம் கூட உனக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்றாரு. சீர்பெற்று வாழ்வதற்கே உன்னை போல் செல்வம் பெரிதும் உண்டோ, அதாவது சீர் பெற்று சிறப்பா வாழ்றதுக்கு கூட உன்ன மாதிரியான செல்வம் வேற எங்கேயுமே கிடையாது. தன்னோட மகளை தன்னோட செல்வமா கருதி பாரதியார் பாடியிருக்காரு. இந்த பாடலை கேட்கும் போதெல்லாம் எனக்கு எங்க அப்பா எனக்காக பாடின மாதிரி இருக்கும். பாரதி வந்து எனக்காகவே பாடின மாதிரி நான் நினைச்சுதான் இந்த பாடலை கேட்பேன். இந்த பாடல் வந்துட்டு பாடலா நிறைய பேர் பாடியிருக்காங்க. அதுல எனக்கு சித் ஸ்ரீராம் பாடினது ரொம்ப பிடிக்கும். நீங்க ஒரு முறை கேட்டு பாருங்க. அவ்வளவுதான் இந்த பாடல். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். நான் பேசியிருக்கிறது எப்படி இருக்குன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க கண்ணம்மாக்களுக்கெல்லாம் இதை அனுப்பிடுங்க. உங்க கண்ணம்மாவை பத்தி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையா இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.